அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, சனிக்கிழமை நாளில் சனி பகவானை எப்படி வழிபட்டால் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும், சனி பகவானுக்கு சனிக்கிழமை நாளில் என்ன மாதிரியான பரிகாரம் செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. சனி பகவான் பார்த்திங்கன்னா அதி தேவதை கால பைரவர் ஆவாருங்க. அதனால் பைரவரை வழிபட்டிங்கன்னா சனி பிடியிலிருந்து தப்பிக்க முடியுங்க. அதே போல் விநாயக பெருமானையும் அனுமனையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சனி பகவான் அவர்களுக்கு நன்மையை கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்றவங்க, வறுமையில் பாதிக்கப்பட்டவங்க, மாற்றுத்திறனாளிங்க, வயதானவங்க ஆகியோரை குறிக்கக்கூடியவர் சனி பகவான் ஆவாருங்க. அதனால் இவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானுடைய கெடுபலன்களிலிருந்து தப்பிக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய கருணை பார்வை நம்ம மீது விழுந்து நமக்கு நன்மைகள் கிடைக்க தொடங்கணும்னு சொல்லலாங்க. நவகிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் சனி பகவான் ஆவாருங்க. இவர் பார்த்திங்கன்னா கர்மா மற்றும் நிதி போன்றவற்றுக்கு தெய்வமாக கருதப்படுறாருங்க. பொதுவாக தெய்வங்களோட அருட்பர்வை நம்ம மீது பட வேணும்னு தாங்க அனைத்து கோவில்களிலும் போய் வேண்டிக் கொள்வோம். ஆனால் சனி பகவானுடைய பார்வை மட்டும் நம்ம மீது படக்கூடாதுன்னு அனைவருமே வேண்டிக் கொள்வாங்க. ஏன் அப்படின்னா சனி பகவானுடைய பார்வை நம்ம மீது நேரடியாக படக்கூடாதுங்க. அது கெடு பலன்களை உண்டாக்கணும்னு சொல்லலாங்க. சனி பகவான் பார்த்தோம்னா நீண்ட ஆயுள், அகால மரணம் என்ற இரண்டுக்குமே காரணமாக இருக்கக்கூடியவர் இவர் தாங்க. சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி பெற்றாலோ உச்சம் பெற்று இருந்தாலோ அவர் அனைத்து விதமான சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்லுவாங்க. அதே போல் சனி பகவான் எந்த அளவுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியவரோ அதே அளவுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் ஆவாருங்க. வாழ்க்கையில தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், பல வாழ்க்கை பாடங்களை அனுபவம் மூலமாக கற்றுக் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் ஆவாருங்க. வாழ்க்கையை சரியான பாதையில சீராக கொண்டு செல்லக்கூடியவர் சனி பகவான்னு சொல்லலாங்க. இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுவது சனிக்கிழமை நாளாகுங்க. சனி பகவானுடைய கெடு பார்வையிலிருந்து தப்பித்து கொள்வதற்கும் நல்ல பலன்களை பெறுவதற்கும் கஷ்டங்கள் பலவும் தீர்வதற்கு சனிக்கிழமை நாளில் சனி பகவானை எந்த முறையில் வழிபட வேணும்னு பார்க்கலாம் வாங்க. சனிக்கிழமை நாளில் நம்ம காலையில் எழுந்த உடனேயுமே குளிச்சுட்டு உபவாசமாக இருக்க வேணுங்க.
கெடு பலன்களை விளக்க வேணும்னு சனி பகவானிடம் வேண்டிக் கொண்டு நம்முடைய விரதத்தை அன்றைய நாளில் தொடங்க வேணுங்க. அன்றைய நாளில் நம்ம விரதத்தை நிறைவு செய்யும் பொழுது எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு நம்முடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. அது கூடவே ஏதாவது இனிப்பு வகைகளை அல்லது இனிப்பான தயிர் சேர்த்து நம்முடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. அன்றைய நாளில் அரச மரத்தடியில் கடுகு எண்ணெயில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. சனிக்கிழமை நாளில் கருப்பு எள்ளு, கருப்பு உளுந்து, வெல்லம் போன்றவற்றை ஒரு கருப்பு துணியில் சுற்றி அந்த பொருளை அரச மரத்தடியில் வச்சு சனி பகவானுடைய அருளை வேண்டி நம்ம வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு இந்த பொருட்களை சனியின் கெடு பார்வையில் கடுமையாக பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு தானமாக கொடுத்து விட வேணுங்க. அதற்கு பிறகு சனி பகவானுடைய கோவிலுக்கு போய் கடுகு எண்ணெயில் சனி பகவான் சன்னதிக்கு முன்னாடியே விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் சனி பகவானுக்கு நேராக நின்று நம்ம வழிபடக்கூடாதுங்க. நவகிரகங்களில் மந்திர கிரகம் என்றும் நீதி தேவன் என்றும் அழைக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு பாரபட்சம் இல்லாமல் அவர்கள் செய்கிற நன்மை தீமையை பொறுத்து அவர்களுக்கு பலன்கள் வழங்கக்கூடியவர் ஆவாருங்க. காகத்தை வாகனமாக கொண்ட சனி பகவான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் மகன் என்று சொல்லப்படுறாருங்க. மற்ற தெய்வங்களை போல இல்லாமல் சனி பகவானை வழிபடுவதற்கு தனியான முறைகள் சில கட்டுப்பாடுகள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. சனி பகவானை பார்த்தா யாராக இருந்தாலும் பயப்படாமல் இருக்க முடியாங்கதுங்க. சனி பகவான் எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மையும் கொடுக்கக்கூடியவர் ஆவாருங்க. அதே போல் சனி பகவானுடைய அருட்பார்வை பட்டுச்சுன்னா ஆண்டி கூட அரசனாகி விடுவாராமாங்க. அப்படிப்பட்ட வல்லமை படைத்தவர் தாங்க சனி பகவான் ஆவாருங்க. நவகிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் சனி பகவான் ஆவாருங்க. இவரை ஆயுள்காரகன் என்றும் அழைப்பாங்க. இவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுள் காலம் அமையும்னு சொல்லப்படுதுங்க. சனீஸ்வரனை போல கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லைன்னு ஒரு பழமொழியே இருக்குதுங்க. அதனால தாங்க சனி பகவானிடம் அனைவருமே பயந்துருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வங்களும் கூட சில சமயங்களில் சனி பகவானிடம் மாட்டிக்கொண்டு பெரும் துன்பத்தை அனுபவித்ததாக புராண கதைகளில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒருவருடைய வாழ்நாளில் 7.5 ஆண்டுகள் கண்டிப்பாக சனி பகவான் பிடித்து அவர்களுக்கு வாழ்க்கையை புரள வைப்பாருன்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான் ஆவாருங்க. ஒருவருடைய ராசியில சனி பகவான் சஞ்சரிக்கும் போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்து துன்பப்படுத்துவாராங்க. அதற்கு பிறகு அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போகும்போது நஷ்டங்களை ஈடு செய்யும் வகையில் மகிழ்ச்சியை கொடுத்து விட்டு செல்வார் என்று சொல்லப்படுதுங்க. அதே போல சனி தோஷம் இருக்கக்கூடியவங்க தோஷ நிவர்த்தி செய்வதால சனீஸ்வரன் மகிழ்ச்சி அடைந்து அவருடைய தாக்கங்களை குறைத்து கொண்டு பல நன்மைகளை கொடுப்பாருன்னு சொல்லப்படுதுங்க. இதுல ஏழரை சனி காலம் மிகவும் கடினமான காலமாக சொல்லலாங்க.
இந்த சமயத்தில் சனியின் பாதிப்பை குறைப்பதற்காக சனி பகவானுக்கு விருப்பமான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் குறையணும்னு சொல்லலாங்க. ஏழரை சனி தாக்கம் குறைவதற்கு சனிக்கிழமை நாளில் காலை நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு நம்முடைய வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்ய வேணுங்க. காலை மற்றும் மதிய நேரத்தில் எந்த உணவையுமே எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. பால், பழம், தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை தொடங்க வேணுங்க. சனிக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு இரவு நேரத்தில் மட்டும் ஏதாவது ஒரு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு நம்முடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் மாலை நேரத்தில் கோவிலுக்கு போய் சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதம் இவற்றை படைத்து தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய தாக்கம் இருந்துச்சுன்னா அது குறையணும் சொல்லலாங்க. அதே போல் சனிக்கிழமை நாளில் விரதம் இருக்கக்கூடியவங்க எல்லா மாதங்களிலும் கடைபிடிக்கலாங்க. அதே போல் சகல செல்வமும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று ஒருவர் வாழ வேணும்னா சனிக்கிழமை நாளில் நம்ம விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. சனி பகவானுடைய அருளையும் கருணையும் பெறுவதற்கு சனிக்கிழமை நாளில் நம்ம தவறாமல் சனி பகவானை வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் நம்ம சனி பகவானுடைய கோவிலுக்கு போய் எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. தானத்திலையும் தானம் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை அன்றைய நாளில் ஏதாவது ஒரு 4 பேர்த்துக்கு இல்லைன்னா உடல் ஊனமுற்றோருக்கு வாங்கி கொடுப்பது, இல்லைன்னா ஏழை எளியோர்களுக்கு வாங்கி கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. சனி பகவானுடைய பார்வை நம் மீது நேரடியாக படக்கூடாதுங்க. நம்ம எந்த கோவில் கோவிலாக சென்று சனி பகவானை வழிபட்டுட்டு வந்தாலும் உண்மையாகவே வழிபடுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு நம்ம எந்த ஒரு தீங்குமே செய்யக்கூடாதுங்க. ஆனால் சனிக்கிழமை நாளில் எள் தீபம் ஏற்றி வழிபடுவதும் பிரார்த்தனை செய்து கொள்வதும் கூடுதலான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் சனி பகவானுடைய கோபத்திலிருந்து நம்மளால் தப்பிக்க முடியுங்க. அதே போல் சனிக்கிழமை நாளில் விரதம் இருந்து சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கூட வழிபாடு செய்யலாங்க. சனிக்கிழமை நாளில் எள் அன்னம் படைத்து சனி பகவானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் சனி பகவான் காயத்ரி மந்திரத்தை ஜெயிப்பது சனி பகவானுடைய அருளை பரிபூரணமாக கிடைக்க செய்யணும்னு சொல்லலாங்க. அதே போல் சனி பகவான் எழுந்தருளி இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சனிக்கிழமை நாளில் சென்று சனி பகவானை தரிசனம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய கெடு பலன்களிலிருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லலாங்க. அதே போல் சனிக்கிழமை நாளில் காகத்துக்கு நம்ம சாதம் வச்சுட்டு வந்தோம்னா சனி பகவானுடைய தாக்கம் மற்றும் தோஷம் குறையணும்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் நம்ம உளுந்த தானமாக கொடுத்தோம்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகிவிடணும்னு சொல்லலாங்க.
நீலக்கல் மோதிரம் அணிவது சனி பகவானின் தோஷத்தை போக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் சனிக்கிழமை நாளில் அதிகாலை நேரத்தில் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி நீங்கள் பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷமே விலகுங்க. அதே போல் கோவிலில் நவ கிரகங்களை 9 முறை வலம் வந்து வணங்கினோம்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. அதே போல் சனி பகவானுக்கு வன்னியில கருங்குவளை மலர், விடத்தை மரம் போன்றவை தல மரமாகவும் தல மலராகவும் இலையாகவும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.